SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 30/11/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை சதுர்த்தசி திதி பகல் 10:30 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து அமாவாசை திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா விசாகம் நட்சத்திரம் பகல் 12:32 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து அனுஷம் நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு அதிகண்டம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா சகுனி அப்படிங்கிற ஒரு கரணம் பகல் 10:30 வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து சதுஷ்பாதம் என்கின்ற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே சர்வ அமாவாசை என்பதை கொடுத்திருக்கிறார்கள். ஆக இன்றைய தினம் முன்னோர் வழிபாடு செய்வதற்கு மறக்க கூடாது என்பதற்காக நினைவூட்டுகிறோம். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 6:18, சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 5:36, சந்திர அஸ்தமனம் மாலை 5 மணிக்கும், சந்திர உதயம் நாளை காலை 6:07 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:37 முதல் 6:19 வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது பகல் 9:08 முதல் 10:32 வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் 1:22 முதல் 2:47 வரையிலும், குளிகை காலம் என்பது காலை 6:18 முதல் 7:43 வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு 1:33 வரைக்கும் தினாந்தம்ங்கிறத கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு கிழக்கே சூலம் பகல் 9:19 வரையில் அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக தயிர் அருந்திவிட்டு கிழக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல்னு சொல்றதை விட ஜோதிட தகவல்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு சனிக்கிழமை நாளுமே நம்ம மெடிக்கல் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையிலே இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பொடுகு பேன் தொல்லையெல்லாம் உண்டாகிறது அல்லவா, அதற்கு கிரகங்கள் தான் காரணமா அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். பொதுவா இந்த குளிர்காலம் என்பது வந்து விட்டாலே இந்த பொடுகு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வர ஆரம்பிச்சிடும். இதற்கு கிரகங்கள் தான் காரணமான்னு சொன்னா இது எல்லோருக்கும் இந்த பொடுகு தொல்லை என்பது வராது. அப்போ ஒரு சில பேருக்கு தான் வர்றது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதற்கு கிரகநிலைதான் காரணம். அதாவது அந்த மனிதர்களினுடைய உடல் வாகுதான் காரணம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மனிதர்களுடைய உடல் வாகு எப்படிப்பட்டது என்பதை சொல்வதுதானே அவர்களுடைய ஜாதகம். அவர்களுடைய ஜாதகத்திலே கிரக அமைப்பு என்பது எப்படி இருக்கிறதோ அப்படித்தான் இந்த பொடுகு பேன் தொல்லையும் உண்டாகிறது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா பெண்களுக்குமே பேன் தொல்லை என்பது அதிகமாக இருப்பதில்லையே, ஒரு சில பெண்களுக்கு மட்டும்தான் இந்த பேன் தொல்லை என்பது தலையிலே அதிகமாக பேன் வருவது என்பதும் இருக்கிறது. இதுக்கு நிறைய பேர் என்ன சொல்லுவானா, இவ தலையை சுத்தமா வச்சுக்கிறது இல்லை, டெய்லி தலை வாடுறதே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பா. அதுபோல் சொல்ல இயலாது. இது அவரவர்களினுடைய உடல் வாகினை பொறுத்தது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பொடுகு பேன் தொல்லையெல்லாம் இந்த காலத்துல மட்டும்தானா, ஏற்கனவே பழங்காலத்துல இல்லையான்னு சொன்னா பழங்காலத்திலும் அதிகமாகத்தான் இருந்து கொண்டு இருந்தது. ஆனால் அதனை நம்முடைய முன்னோர்கள் சரிவர பராமரித்தார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது அந்த நாள்ல இன்னைக்காச்சும் பார்த்தோம்னா வெறும் பெண்களுக்கு மட்டும்தான் இந்த தொல்லைங்கிறா. அந்த நாள்ல பார்த்தோம்னா ஆண்களே அந்த நீளமான குடுமியினை வளர்த்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கும் பார்த்தோம்னா இந்த பொடுகு பேன் தொல்லை முடி உதிர்தல் தொல்லை எல்லாம் இருந்துதானே இருக்கும். அவர்கள் அதனை அழகாக பராமரிக்கவில்லையா? சரி, இப்போ வந்து நம்ம ஜாதக ரீதியா பார்த்தோம்னா எவர் ஒருவருடைய ஜாதகத்திலே அந்த லக்ன பாவம்னு சொல்றோம் இல்லையா, லக்ன பாவம் என்பதுதான் தலைப்பகுதியை குறிக்கிறது. அந்த லக்ன பாவத்திலேயே சூரியன் என்கின்ற கிரகம் அமர்ந்திருக்கிறதோ அவர்களுக்கு அந்த உஷ்ணத்தின் காரணமாக முடி உதிர்தல் என்பது இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனா நம்ம ஏற்கனவே எப்படி பார்த்திருப்போம்னு சொல்லி பார்த்தோம்னா, மூளையின் மீது தன்னுடைய தாக்கத்தினை அதிகமாக செலுத்தக்கூடிய கிரகம் சூரியன் சொல்லியிருப்போம். ஆக லக்னத்திலேயே சூரியன் இருக்கிறவர்களுக்கு மூளை என்பது மிக அதிகமாகவே வேலை செய்யும். அவர்கள் அதி புத்திசாலியாக இருப்பார்கள். பொதுவா நம்ம ஸ்கூல்ல எல்லாம் ரொம்ப விளையாட்டா சொல்லுவா தெரியுமா, ஸ்கூல் காலேஜ் எல்லாம் பார்த்தோம்னா ஒரு இளம் வயதிலேயே அந்த தலையில வந்து முடி உதிர்ந்துருது, இந்த சொட்டைன்னு சொல்லுவா, அல்லது வழுக்கை என்பது விழுந்து விட்டால் என்ன சொல்லுவான்னா, அவன் ரொம்ப மூலக்காரன்டா, அதிகமா யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கான், அவன் ரொம்ப படிக்கிறான், அதனாலதான் அவனுக்கு முடி கொட்டிடுது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா தெரியுமா. அது கேலியாக சொன்னாலும் உண்மை அதுதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மிகவும் புத்திசாலியாக அதிபுத்திசாலியாக இருப்பவர்களுடைய தலையிலே முடி என்பது கொட்டத்தான் செய்யும். ஆனால் அதனை பராமரித்து கொண்டே அதிபுத்திசாலியாக இருந்தவர்களும் இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு மற்றும் ஒரு சில கிரகங்களுடைய துணை என்பது தேவை. லக்னத்திலேயே சூரியன் என்கின்ற கிரகத்தோடு லக்னாதிபதி கிரகமும் இணைந்து, அதோடு சந்திரன், சுக்கிரன் மற்றும் சனி ஆகிய கிரகங்கள், இந்த கிரகங்களிலே ஏதேனும் ஒரு கிரகம் இணைந்திருந்தாலும் அவர்களுக்கு பேன் தொல்லை என்பது இருக்கும். அதே மாதிரி லக்னத்திலேயே சூரியனோட சேர்ந்து ஒரு ராகு உட்கார்ந்துருக்கார் அப்படின்னு சொன்னோம்னா அவர்களுக்கு தலையிலே இந்த சொறி சிரங்கு போன்ற அந்த கட்டிகள் என்பது வரும். ஒரு சில பேருக்கு அந்த ஸ்கின் டிசீஸ்ன்னு சொல்லுவா, அது தலையில கூட வந்துன்னு இருக்கும். இதற்கு காரணம் ராகு கேத்துங்கிறத பார்க்கணும். செவ்வாய் இருந்தால் அந்த ஒரு புண்ணு அப்படின்னு சொல்லுவா தெரியுமா, தலையில கூட புண்ணு காயம்லாம் அடிக்கடி வந்துன்னு இருக்கும். இதற்கு லக்னத்திலேயே சூரியனோடு செவ்வாய் இணைகின்ற அந்த ஒரு நிலைதான். பொடுகு வர்றதுன்னு சொன்னா சூரியனோடு சேர்ந்து புதனும் இணைந்து லக்ன பாவத்தின் மீது தன்னுடைய தாக்கத்தினை வைத்துக் கொண்டிருந்தால் அவர்களுக்கு தலையிலே அந்த பொடுகு தொல்லை என்பது இருக்கும். லக்னத்திலேயே புதன் மட்டும் தனிச்சிருந்தா கூட அடிக்கடி இவர்களுக்கு, அதுவும் இது போன்ற குளிர்காலத்திலே நிச்சயமாக இவர்கள் பொடுகு தொல்லையால் அவதிப்படுவார்கள். சரி சார், இதுக்கெல்லாம் என்ன சார் தீர்வு அப்படின்னு சொன்னா ஔவையார் அழகா சொல்லி கொடுத்திருக்காளே. எப்படி சொன்னா, சனி நீர் ஆடு அப்படின்னு சொல்லிட்டாலே எதுக்காக அந்த சனிக்கிழமை தேர்ந்தெடுத்தார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய பேர் சனி நீர் ஆடு என்பதை எப்படி தெரியுமா சொல்லுவா, அந்த சல்ல நீர், அதாவது பச்சை தண்ணியில குளிக்கணுங்கிறதா அப்படி சொல்லியிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. அது எல்லாவற்றையும் விட சனிக்கிழமையிலே நீராட வேண்டும். எப்படி சனிக்கிழமையிலே நீராட வேண்டும் சொன்னா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணுங்கிறா. எந்த எண்ணெயை? நல்ல எண்ணெயை. எதற்காக நல்லெண்ணெய்ன்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த சனியினுடைய தானியம்தான் எள்ளு அப்படின்னு சொல்றா. அந்த எள்ளிலிருந்து வந்ததுதானே நல்லெண்ணெய். ஆக நல்லெண்ணெயை தேய்த்து குளிக்க வேண்டும் சொல்றா. சார் சனிக்கும் இதுக்கும் என்ன சார் சம்பந்தம் சொன்னா, ஒருத்தருடைய தலைமுடி நல்லா கரு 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 கருன்னு இருக்குன்னு சொன்னா அதற்கு காரணம் அவர்களுடைய ஜாதகத்திலே சனியினுடைய வலிமைதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சனியினால் நடக்கக்கூடிய நன்மைகளிலே ஒன்றுன்னு சொல்லி பார்த்தோம்னா அவர்களுக்கு தலையிலே நல்லா கரு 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 கருன்னு முடி இருக்கும். இது போக நல்லா சுருட்ட முடியெல்லாம் இருக்கும் தெரியுமா, ரொம்ப அடர்த்தியான முடி அம்சம் இருக்கிறதுன்னு சொன்னா அவர்களுக்கு லக்னபாவத்தின் மேல் சனியினுடைய தாக்கம் என்பது அதிகமாக இருக்கும். சனியும் சூரியனும் எதிரெதிர் கிரகங்கள் என்பதால் தான் சூரியனுடைய தாக்கம் அதிகமாக இருந்தா முடிங்கிறது கொட்டி போயிடுறது. சனியினுடைய தாக்கம் அதிகமாக இருந்தால் அவருடைய தலையிலே முடி என்பது அடர்த்தியாக வளர்கிறது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இது போக அந்த நாள்லயே எப்படி எல்லாம் பண்ணுவான்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பச்சை பயிறு என்பதை ஊற வைத்திருப்பார்கள். இந்த பச்சை பயிரை ஊற வைத்து அதோடு செம்பருத்தி இலை, வேப்ப இலை, மருதாணி இலையெல்லாம் சேர்த்து அரைத்து அதோடு சிறிது கஸ்தூரி மஞ்சளையும் சேர்த்து அரைத்து தலையிலே பூசி ஊற வைத்துக் கொள்வார்கள். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த சீக்காயை போட்டு தேய்ச்சு நல்லா ஸ்நானம் பண்ணிடுவா. இப்படித்தான் மெயின்டைன் பண்ணணும்னு சொன்னாலே தவிர இந்த ஷாம்பு போல அல்ல என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் எப்படி சார் கம்பைன் பண்றதுன்னு சொன்னா, நம்ம அடிக்கடி சொல்ற விஷயம்தானே, புதன் என்கின்ற கிரகம்தான் அந்த பச்சை பயிருக்கு அதிபதி. ஆக அந்த பொடுகு தொல்லையிலிருந்து விடைபெட வேண்டும் என்று சொன்னால், தலையிலே அந்த பொடுகு தொல்லை இருக்கக்கூடாது என்று சொன்னால் அதற்கு அந்த பச்சை பயிரினை ஊற வைத்து தலையிலே அந்த அரைப்பனியை சேர்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி இந்த செம்பருத்தி பூ, இந்த மருதாணி பூ, அப்படி மருதாணி இலையெல்லாம் பார்த்தோம்னா செவ்வாயினுடைய ஆதிக்கத்தை பெற்றது. இது தலையிலே இருக்கக்கூடிய காயங்கள், சொறி சிரங்குகளை ஆற்றும் அப்படின்னு சொல்றா. அதே மாதிரி பார்த்தோம்னா கஸ்தூரி மஞ்சளை ஏன் சேர்க்கிறோம்னு சொன்னா அது குருவினுடைய ஆதிக்கத்தை பெற்றது. இந்த ராகு கேத்துக்களால் வரக்கூடிய நோய் தொற்றிலிருந்து நம்மை காப்பாற்றி விடும் சொல்றார். இது எல்லாவற்றையும் விட இந்த சீக்கா போட்டு தேய்க்கணும்னு சொல்றோம் இல்லையா, அந்த சீயக்காயின் மீது தன்னுடைய தாக்கத்தினை பெற்றிருக்கக்கூடிய கிரகம் எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா அது ராகு. அந்த ராகுவினுடைய அனுகிரகத்தினை பெற்ற அந்த சீயக்காயினை தலையிலே தேய்த்து கொள்ளும் பொழுது தலையிலே எந்த விதமான இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவுமே இருக்காது. இந்த பேன் தொல்லையிலிருந்தும் விடுபடலாம், பொடுகு தொல்லையிலிருந்தும் விடுபடலாம், தலைமுடி உதிர்தலிலிருந்தும் தங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.